எஸ் சோபனா ஒன்பதாம் வகுப்பு இரண்டாம் இடம். எம் கீர்த்திகா ஒன்பதாம் வகுப்பு மூன்றாம் இடம்.
பிரின்ஸ்பலே
ஐ காருண்யா
எழுதி கொடுக்குற மாதிரி.
பத்தாம் வகுப்பு முதலிடம். விஜயஸ்ரீ மாரி பத்தாம் வகுப்பு இரண்டாம் இடம். எம் ஆகாஷ் பத்தாம் வகுப்பு மூன்றாம் இடம். எஸ் சரண்யா பதினோராம் வகுப்பு முதலிடம்.
டால்மியா மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர்களை பரிசு வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
கே அட்சயா பதினோராம் வகுப்பு இரண்டாம் இடம். பி ஜோதி சௌந்தர்யா பதினோராம் வகுப்பு மூன்றாம் இடம். ஆர் கோபிகா பன்னிரெண்டாம் வகுப்பு முதலிடம். எஸ் கௌதமி பன்னிரெண்டாம் வகுப்பு இரண்டாம் இடம். வி ஹரிணி பன்னிரெண்டாம் வகுப்பு மூன்றாம் இடம்.
அடுத்ததாக டால்மியா வித்யா மந்திர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்க நமது ஆலையின் செயல் இயக்குனர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
மேடம் அப்படியே அவர் சாரே கூப்பிடுங்க.
எல்ஸ்டைன் கா எல்கேஜி முதலிடம்.
சார் கொஞ்சம் பாப்பா இங்கே வா.
ஜான்வி வி
பா சார் கொஞ்சம்
எல்கேஜி இரண்டாம் இடம்.
கொஞ்சம் குனிகிற மாதிரி இருக்குல்ல, பெரிய பிள்ளைங்களாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சர்வேஸ்வரன் எல்கேஜி மூன்றாம் இடம். நியூமன் ஆ யூகேஜி முதலிடம். அர்ச்சனா ரா யூகேஜி இரண்டாம் இடம். நாமா திரிஷ்வா யூகேஜி மூன்றாம் இடம். ரியாஸ்ரீ சா ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் இடம். கயல்விழி பி ஒன்றாம் வகுப்பு மூன்றாம் இடம்.
மதுக்ஷா சி இரண்டாம் வகுப்பு முதலிடம். அனுஜா ஸ்ரீ வே இரண்டாம் வகுப்பு இரண்டாம் இடம். கிரிதரன் மா இரண்டாம் வகுப்பு மூன்றாம் இடம்.
அடுத்ததாக பரிசு வழங்க நம் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பெலிசியா ஆ மூன்றாம் வகுப்பு முதலிடம். ஷியாம் சித்தார்த் வி மூன்றாம் வகுப்பு இரண்டாம் இடம். நிவிகா ஆர் மூன்றாம் வகுப்பு மூன்றாம் இடம். பாப்திஸ்டா பெர்டில்லா நான்காம் வகுப்பு
மாணவிகளை உற்சாகப்படுத்த கரகோஷம் எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான்காம் வகுப்பு முதலிடம். சஷ்வந்த் சா நான்காம் வகுப்பு இரண்டாம் இடம். நிஷிதா இ ஐந்தாம் வகுப்பு முதலிடம். தருண் மா ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் இடம். தர்ஷினி வே ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் இடம். சிவானி ரா ஆறாம் வகுப்பு முதலிடம். தன்விகா ஸ்ரீ ரா ஆறாம் வகுப்பு இரண்டாம் இடம். ஹம்சினி ஆறாம் வகுப்பு இரண்டாம் இடம். பிரதீஷா சி ஆறாம் வகுப்பு மூன்றாம் இடம். ஷாமினி ஆறாம் வகுப்பு மூன்றாம் இடம். மிருதுலா வி ஏழாம் வகுப்பு முதலிடம். ஜஸ்விக் ஆல்பிரின் ஆ ஏழாம் வகுப்பு இரண்டாம் இடம். கீர்த்தி பே ஏழாம் வகுப்பு மூன்றாம் இடம்.
அடுத்ததாக பரிசு வழங்க ஆலையின் செயல் இயக்குனர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இஷாந்தினி சே எட்டாம் வகுப்பு முதலிடம்.
ஆ, நீங்கள் எடுத்துருங்க. ஆ, இங்கே பாரும்மா.
பெமிலா பெர் பெர்லின் எஸ் எட்டாம் வகுப்பு இரண்டாம் இடம். ரேஷிகா மு எட்டாம் வகுப்பு மூன்றாம் இடம்.
அது நல்லா இருக்கு.
தர்ஷினி கே எட்டாம் வகுப்பு மூன்றாம் இடம். ஜோஸ்லின் ஆண்ட்ரியா ஒன்பதாம் வகுப்பு முதலிடம். ஸ்ரீ வந்திகா டிஜி ஒன்பதாம் வகுப்பு இரண்டாம் இடம். ஹர்ஷிகா ஆகா ஒன்பதாம் வகுப்பு மூன்றாம் இடம். ரோஹித் பா ஒன்பதாம் வகுப்பு மூன்றாம் இடம். லக்ஷானிகா நீமா பத்தாம் வகுப்பு முதலிடம். விக்னேஷ் எம் பத்தாம் வகுப்பு இரண்டாம் இடம். மேன்சி வெலண்டி வேலண்டினா பத்தாம் வகுப்பு மூன்றாம் இடம். நந்தகுமார் பி பன்னிரெண்டாம் வகுப்பு முதலிடம். வேதா சரோஜினி வே பதினோராம் வகுப்பு இரண்டாம் இடம். கிருத்திகாம்பிகை சே பதினோராம் வகுப்பு மூன்றாம் இடம்.
அடுத்ததாக பரிசு பெற நமது டால்மியா நிறுவனத்தின் ஐடிஐ மாணவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஜே ஹரிஹரன் முதலிடம். ஏ டேனியல் ராஜ் இரண்டாம் இடம். ஏ ராமர் மூன்றாம் இடம்.